எல்லோருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு மறுபடியும் எல்லாருமே இவ்வளோ சீக்கிரத்துல மீட் பண்ணதுல. அஹ் ராதா sir, I love you. So Radha சாரோட ரெண்டாவது வாட்டி நான் ஒர்க் பண்றேன். So I'm very very happy and chutney sambar ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. Thanks to my D O P and my team. எப்படி கலகலன்னு இருந்ததோ இதே தான் சீரீஸும் இருக்க போகுது, ஃபுல் சீரீஸும். And thanks to Pradeep sir, thanks to Hotstar assistant directors எல்லாருக்குமே அண்ட் டிஓபி சைடில் இருக்கிற எல்லா அசிஸ்டன்ஸ்க்குமே எல்லாருக்குமே big love. Thank you so much.
First இந்த வெப் சீரிஸ்க்கு நான் fir- ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணுன்றது வந்து ஐசரி கணேஷ் சாருக்கு. வேல்ஸ் அவங்க வந்து is like a very big mentor to everybody. அவங்களுக்கு thanks சொல்லணும். ரெண்டாவது பிரதீப் ராய். ஆஹ் பிரதீப் சார் நிறைய பேருக்கு வந்து ஐடென்டிட்டி கொடுத்துருக்கீங்க பிக் பாஸ்ல. So that's a very big thing and a very big support for lots of new people and lots of newcomers. Thanks a lot for all those things. It's a very இது ஒரு ஒரு ஹாட் ஸ்டார் வேல்ஸ் ரெண்டுத்தோட காம்பினேஷன் வந்து ஒரு பியூட்டிஃபுல் காம்பினேஷன். இது வந்து எப்படி அமைஞ்சிச்சுன்னா இது வந்து ஷீர் மேஜிக் தான் சொல்லணும். ஏன்னா நான் சான்ஸ் கேட்டு ராதாமோகன் சார் கிட்ட போனேன். ஒரு சின்ன கேரக்டருக்கு பண்றியானாரு. டெஃபினட்டா பண்றேன் சார் அப்படின்னு அதை பெருசா எலாபரேட் பண்ணி இன்னைக்கு வந்து இந்த சீரீஸ்ல ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு comedy character, throughout comedy character கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப thanks sir. நிறைய பேர் வந்து டக் டக் டக்குன்னு பேசி முடிச்சிட்டாங்க. இளங்கோ குமரவேல் சார்லாம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவார்னு நினைச்சேன். அது வேணாமா? ஏன் சார் வேண்டாமா? சரி, okay. So big thanks to my entire cast and crew. The most important things are these assistant directors and associates. அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கிளாப்ஸ். ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டெம்பரேச்சர் வந்து ஊட்டியில வந்து மைனஸ்ல தான் இருந்துச்சு. அந்த டென் டிகிரிஸ் எயிட் டிகிரிஸ் இதுல தான் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து கண்டினியூஸா it was a beautiful shoot, almost ஒரு thirty forty days. Special thanks to my entire team: Vani, Yogi Babu, Chandran, Nandini, Meera madam, Samyuktha, to everybody thanks a lot. ஒரு ஸ்பெஷல் thanks இந்த இடத்துல ஒரு டீமுக்கு சொல்லணும். Especially Prasanna cameraman and Jiju editor. அவங்க வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லா வந்து கம்போஸ் பண்ணி கொடுத்துறாங்க. நிறைய பேர் இந்த இந்த சீரிஸ் பார்த்துட்டு வந்து குவாலிட்டி ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு, வண்டர்ஃபுல் குவாலிட்டி நாங்க. So I think entire credit goes to Prasanna for that. ஆனா special mention on the music அஜீஷ்க்கு சொல்லணும். Brilliant music. I am happy to say at this point of time that என்னோட நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து Ajeesh is doing the music for the film. So so இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. Special mention to Pon Parthiban sir for dialogues. அவ்வளோ அருமையான ஒரு dialogues. Kathir sir for art work. ஒரு ஒரு ஜாலியான feel good wonderful series is Chutney Sambar. டெஃபினட்டா பாருங்க. பார்த்துட்டு I am very sure you will support in all the other ventures also. Thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் உங்க எல்லாரையும் மீட் பண்றதுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. And at the same time ஒரு டெ- குட்டி டென்ஷனாகவும் இருக்கு. ஏன்னா ஒரு எக்ஸாம்க்கு நல்லா படிச்சுட்டு அந்த இன்டர்னல்ஸ்க்கு வந்துட்டு ரிப்போர்ட் அந்த லேப் சப்மிட் பண்ணும்போது அந்த இருபத்தஞ்சு மார்க் ரொம்ப முக்கியம். ஸோ நாங்கள் எவ்வளோ நல்லா ஆஹ், ஆஹ், ஒரு முழுமையா பண்ணி கொடுத்திருந்தாலும் வந்துட்டு உங்களோட விமர்சனங்களும் மாத்தனையும் எங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நாங்கள் அதை பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
Thank you so much for gathering here. Thanks so much for Vels Film International, Ishari Ganesh sir and Ashwin. ஏன்னா அவ- அவங்களால தான் இந்த ப்ராஜெக்டே உருவானது. அண்ட் ஹாட் ஸ்டார் ஒரு ப்ரெஸ்டீஜியஸான பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டு வெப் சீரிஸ்ல வந்துட்டு நான் டெபியூ ஆறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. And Radha Mohan sir, I love you so much. நீங்க எல்லாரும் இருக்கும்போது, இவ்வளவு அழகான பொண்ணுங்க இருக்கும்போது வந்துட்டு ராதா மோகன் சார் கிட்ட தான் எல்லாரும் லவ் you சொல்லுவோம். ஏன்னா ஒரு லவ் you Vani. And இல்ல, நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அஹ், இவ்வளவு பெரிய ஒரு ஆன்சபிள் ஸ்டார் கேஸ்டோட வந்துட்டு நடிக்கும்போது வந்து நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். அஹ், யோகி பாபு, வாணி, நிதின் சத்யானா, குமரவேலண்ணா, சாம், அஹ், நந்தினி எல்லாரும் அவ்வளவு அழகா பண்ணியிருக்காங்க. And thanks a lot, thank you so much.
இவ்வளோ மையான அமைதி நான் எதிர்பார்க்கல. By the way, thank you. And first of all வந்து ஹாட் ஸ்டாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இது நான் பண்ணக்கூடிய செகண்ட் வெப் சீரிஸ். ஸோ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், நிறைய கேரக்டர் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் வந்து எனக்கு நம்ம சட்னி சாம்பார்ல வந்து ஆஹ் எனக்கு வந்திருக்கு அப்படின்ற போது எனக்கு பர்சனலாக ரொம்ப சந்தோஷமா இருந்தது. And thanks to Pradeep sir and Senthil sir, Radha Mohan sir, அப்புறம் என்னுடைய அசிஸ்டன்ட் ராதாமோகன் சாருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அப்புறம் கேமராமேன் சார், என் கூட பண்ண எல்லா ஆர்டிஸ்ட், அப்புறம் நிதின் சத்யா, ஆஹ் மௌலி, ஆஹ் vanibojan, ஆஹ் சம்யுக்தா, எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. எஸ்பெஷலி ஏஞ்சலினா. ஸோ அவங்க தான் ஓப்பனே பண்ணுவாங்க அமுதா கெஃபேன்னு சொல்லிட்டு. ஸோ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து நிறைய சப்போர்ட் அண்ட் உங்களுடைய லவ் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.
வணக்கம் வந்து நியூஸ்ல தான் எனக்கு நிறைய சொல்லி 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 பழக்கம். என்னோட ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ் இது. அதுக்காக ஹாட் ஸ்டார்க்கும் வேல்ஸ்க்கும் thanks சொல்றேன். மெயினா ராதா மோகன் சார், நான் டை ஹார்ட் ஃபேன் அவருக்கு. இப்போ பயங்கரமா எல்லாரும் சொல்ற மாதிரி லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டோம். அவரோ எப்படி ஒர்க் வாங்குறாரு, எப்படி நம்ம கிட்ட ஒர்க் வாங்குறாரு. நான் காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நைட் வரைக்கும் ஒர்க் பண்ணுவேன், ஒண்ணுமே தெரியாது. ஜாலியா ஒரு ஃபேமிலியில இருக்க மாதிரி இருக்கும். ராதா மோகன் சார் முதல்ல இது இந்த ப்ராஜெக்ட்காக கூப்பிட்ட உடனே கண்டிப்பா ஊட்டி கொடைக்கானல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன் நானு. அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ஜிலு ஜிலுன்னு வேலை வாங்கினாரு. ரொம்ப thanks. ரொம்ப நல்ல டீம். நிதின் சத்யா கூட எல்லாம் ஒர்க் பண்ணது ரொம்ப ஜாலியா இருந்தது. Thank you so much. பேர் சொல்லிட்டேன், சொல்ல சொன்னீங்கல்ல. Thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். First, I think I'm very very grateful to be here இந்த மாதிரி ஒரு மேடையில with all of these exceptional artists and um, who've been in the industry for so long. எனக்கு I could learn a lot from them, and Radha Mohan sir has been my favorite for a long, long time. So uh, to be directed by him is is honestly something I didn't dream of having so soon. So thank you, thank you so much, uh, sir, and thank you to Hotstar and Vels for having me on this project. Um, this project வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் எனக்கு. ஏன்னா Acting மட்டும் இல்ல, ஆன் ஸ்கிரீன்ல மட்டும் இல்ல, ஆஃப் ஸ்கிரீன்ல கூட எல்லாரும் ரொம்ப ஜாலியா, ஜோவியலா, very very good environment, and I am really excited that நீங்க எல்லாரும் இது பார்க்க போறீங்க, கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. So please, everybody go and watch the show with your family and please share it also. Thank you so much.
சொல்லிட்டு அதுக்கப்புறம் what you can do அப்படின்றத சொல்லிடுவாரு. ஸோ எல்லாரும் நிறைய சொல்லிட்டாங்க அபவுட் the experience. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளீஸ் நீங்க ஷேர் பண்ணுங்க. Thank you.
எல்லாம் நிறையா பேசிட்டாங்க. ஸோ நான் வந்து இந்த மேடையை வந்து ஒரு அஹ், நன்றி சொல்ல மேடையாக வந்து மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். அஹ், அஹ், நான் முன்னாடி இன்டர்வியூ ஒருத்தர் கேட்டார், இருபது வருஷம் ஆயிடுச்சு. அப்பதான் எனக்கு தோணுச்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ இந்த இருபது வருஷத்துக்கு அப்புறமும் இந்த மாதிரி ஒரு மேடையில் நிற்கிறேன்னா அதுக்கு வந்து உங்கள் அத்தனை பேருடைய ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் தான் காரணம் அதுக்கு. அதுக்காக உங்க இங்க வந்திருக்க ஒவ்வொரு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்து இந்த ப்ராஜெக்ட்ல வந்து நான் பெருசாக நன்றி சொல்லணும்னா அஹ், யோகி பாபு சார். ஏன்னா அந்த கதையை யோசிக்கும் போது நான் அவரை வச்சு தான் யோசிச்சேன். ஸோ ஒரு ஓரளவுக்கு கதை ஃபார்ம் ஆனப்போ நான் அவரை பார்த்து இது மாதிரி சார் இப்படி ஒரு கதை இருக்கு, ஏன்னா அவர் இல்லைன்னா அந்த நான் பண்ணுற ஐடியாவே இல்லை. அப்போ அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து அஹ், கண்டிப்பா பண்ணலாம் அப்படின்னாரு. சார் சொன்ன மாதிரி அவர் எவ்வளவு பிஸின்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து பத்து நாளா டேட் கொடுத்து இண்டஸ்ட்ரியே வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க, பத்து நாள் டேட் கொடுத்தாரு அவங்களுக்கு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. இந்த சந்தர்ப்பத்தில் அவரெல்லாம் வர முடியலைங்க. பட் இந்த மேடை மூலமா அவருக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பர்சனலாக நான் வந்து ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் இந்த விஷயத்துல, மிஸ்டர் செந்தில். ஏன்னா ஒரு ஒரு கேஷுவலான ஒரு சோஷியல் கேதரிங்ல இருந்து அவர் கேட்டார், சார் ப்ராஜெக்ட் இருந்தால் சொல்லுங்க நம்ம பண்ணலாம் அப்படின்னு. எனக்கு அப்பதான் தோணுச்சு, ஓ ஆமா அந்த ஓடிடி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அதை அந்த கதையை பிச்சுன்னு பண்ணேன். அப்புறம் தான் அது வெப் சீரிஸாக மாறிச்சு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எனக்கு. ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து மிஸ்டர் கிருஷ்ணன் குட்டி, மிஸ்டர் பிரதீப் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த என்டையர் மார்க்கெட்டிங் டீம். அப்படியே லாஸ்ட் லெக் ஆஃப் the இதில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி எங்க எங்க எல்லா இடத்துலையும் chutneysambar பேச வச்சுட்டாங்க. Thank you so much Abhilasha. And எல்லாத்துக்கும் மேல அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இருபது வருஷத்துல நான் வந்து சினிமால ரொம்ப கத்துக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, ஒரு நல்ல ப்ரொடியூசர் இல்லாம வந்து ஒரு நல்ல படைப்பு உருவாக முடியாது. அது வந்து நான் வந்து அனுபவபூர்வமா நான் உணர்ந்திருக்கிறேன் அதை. அந்த வகையில வந்து எனக்கு வந்து அஹ், இந்த படத்துல வந்து வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டிடியூஷனோட ஒர்க் பண்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்காக மிஸ்டர் ஐசரி கணேஷ், மிஸ்டர் பிரபு, மிஸ்டர் அஸ்வின் உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அண்ட் ஸ்பாட்ல வந்து நாங்கள் எது கேட்டாலும் உடனே உடனே பண்ணி கொடுத்து mister Vicky and his team உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் இவங்களை பத்தி எல்லாரும் எல்லாரும் பேசிட்டாங்க. ஸோ நான் வந்து புதுசாக எதுவும் சொல்ல அவசியம் இல்லை. கதிரில் பத்திலாம் நான் ஆமா, I love you all.
ஏன்னா தனித்தனியாக பேச முடியாது. கதிரை பற்றிலாம் நான் பேசுறேன், அது என்னை பற்றியே பேசுகிற மாதிரியே இருக்கும் அது. அதனால அது வேண்டாம். அண்டு நானும் யோசிச்சு பார்த்தேன், இத்தனை நிறைய தடவை ப்ரெஸ் மீட்லாம் இது பண்ணியிருக்கேன். பட் நான் வந்து எனக்கு பொதுவாக அது மாதிரி பேச வராது, அதாவது பே- பேரெல்லாம் விட்டுருவேன். பட் நான் எங்கேயுமே வந்து நான் என்னுடைய டீம் ஆஃப் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் நான் thanks சொன்னதே இல்லை. அது வந்து இங்கே சில பேர் சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சது அது. ஸோ இந்த சமயத்தில் வந்து நான் என்னுடைய டைரக்ஷன் டீம் ஸ்ரீயந்தா, கோபால், பிரவீன் அண்ட் கனி எல்லாருக்கும் வந்து thanks சொல்லக்கூடாது. ஓ, ஆமா, எனிவே thank you. அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரசனாவோட நான் ஒர்க் பண்றேன். க- என்னோட டிஓபி. ரொம்ப, அதாவது நானே வந்து சில விஷயங்களை வந்து இந்த படத்துல கத்துக்கிட்டேன். அதாவது சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்றது, அது அது வந்து எங்க வேலை ரொம்ப சுலபமாச்சு. Thank you Prasanna for that. And Ajeesh, Jiji, ஜிஜிலாம் ரொம்ப நல்லா எனக்கு தெரியும். அஃப்கோர்ஸ் இந்த நடிகர்களை பற்றி நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அஹ், ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க எனக்கு. நான் வந்து அவங்கள்ட்ட என்ன எதிர்பார்த்தேனோ அதை வந்து அவ்வளோ அழகாக எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. பொதுவாக ஜெனரலாக எல்லாரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவோம். பட் அந்த ஒரு ஃப்ரீடம் யாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ணதில்லை. எல்லாருமே வந்து செட்டுக்கு வரும்போது வெல் ப்ரிப்பேர்டாக வருவாங்க. வந்து நடிச்சுட்டு அப்புறமா அப்படி ஜாலியாக இருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ இந்த சமயத்தில் உங்க எல்லாருக்கும் என்னுடைய thanks. அவ்வளவுதான். மற்றபடி வந்து அதை சொன்ன மாதிரி இன்னும் இன்னும் இந்த இருபது வருஷத்தோட இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் இந்த ஃபீல்டில். இந்த மாதிரி உங்க முன்னாடி நிற்கணும் அடிக்கடி. ஸோ அதுக்காக உங்க அனைவருடைய ஆதரவையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.